அம்மா அம்மா வரலையம்மா, என்னாச்சு அம்மா?
வரல மாமா.
போனோம் வரலையம்மா.
மாமா நீ இப்படி இரு மாமா, நான் போய் மாமா எங்க இருக்கிறானோ பாத்துட்டு வரேன் மாமா.
சரி போயிட்டு வாம்மா.
மன்னா வர தன்னை தேடி வாரம்மா கற்பகம்மா. மன்னா வர தன்னை தேடி வாரம்மா கற்பகம்மா.
ஏங்க ஒரு ராத்துக்கு 3 தாரம் பண்ணுவேன், இப்ப யாரும் கவனிப்பட்டுங்க.
ஏய் குளிர் அதிகமாக இருக்குது கம்மன்.
குளிர்னா
குளிருக்கு பண்ணாதான் நல்லா இருக்கியோ.
என்னமா நாயெல்லாம் கொலைக்குது, என்ன காரணமாக்கா?
என்னவோ தெரியல. ஏய் இப்ப என்ன மாசம் இது?
இது மார்கழி மாசம் இன்னைக்கு 1.
மார்கழி 1ன்னா நிறைய தாசனங்களா வருவாங்க. அதனால அப்படி
எப்படி வருஷம் வருவாங்க அம்மா?
அதனால அப்படி வருவாங்க. கம்முனு மார்கழி மாசம் போறந்தா இன்னும் ஜோதி ஆடுறதுக்கு வர மாட்டான். கோயில்ல போய் தேங்காய் மூடிக்கும் மஞ்சள் தூளுக்கும் அவசரம் திரும்புவான்.
மாமா மாமா
என்ன இது சனியா என்னமோ என்னமோ மாமா மாமான்றாங்க.
மாமா
சரியா சரியா
மத்தாளக்கார அண்ணா என்னமோ மாமா மாமான்றாங்க. யாரு அக்கம்
பாருமா
அப்படி கிளு கிளு கிளு.
கண்ணு வேற மிஷின் மிஷின் தெரியுதப்பா.
ஏ மாதேவி
வயசு வேற ஆகி போச்சு.
மாதேவி
ஐயோ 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 ஐயோ! ஏய் அருப்பட்ட மனுஷா, பேய் வந்து வெளியே போலாம், பேய் வந்து வெளியே போலாம்.
ஐயோ
பேய் அங்க பாரு.
இவ்வளவு நேரத்துல நமக்கு
இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு.
மாமா மாமா பேய் இல்ல மாமா, உன்னுடைய மனைவி
கரும்பைய செம்பைய
சுவாமி என்னது
கற்பகம் வந்திருக்கிற மாமா.
சனித்து
இரு, யாரு வீட்டுக்காரியா?
அவர் மனைவி கற்பகம் வந்திருக்கிறம்மா.
இவ்வள இங்க பாரு, இவ்வளவு நேரத்துக்கு தன்னம் தனியா ஒரு பொம்பளை ஆம்பளை துணை இல்லாம ராத்திரி என் வீடு வந்து கதவை தட்டுறான்னா
யாரு நீ மணியா? யாரோட சேர்ந்து வந்திருக்கிறான்?
அவ யாரு கூட வந்திருக்கிறான்னு எட்டி பாரு.
யாரோட வந்த?
அப்ப யாரோ உனக்கு துணை இல்லாம இப்ப இவ்வளவு நட்டு நட்டு சாப்பிட்டு வந்திருப்ப நீ.
மாமா, என்னுடைய மாமனார் உன்னுடைய அப்பா உயிர் போக நிலையில் மகன்.
மாமனார வச்சிருக்கிற அவன் செத்தா என்ன பொழைச்சா என்ன? என் வீட்டா நீ எப்படி வரல தேவடியா?
மாமா
யாரு வந்து என் வீட்டானே?
போய்விடு, என் முகத்துல முடியாத.
அக்கா
ஏய், யாரு பார்த்தா அக்கான்னு கேட்டேன்.
ஏய்
உங்க அம்மா ஒருத்தர் ஒட்டி போறதுனா கூடி போறதுனா சேர்ந்து போறதுனா ஏடி லங்கு லகாம இல்லாத கூத்தியே.
அக்கா
இவ்வளவு நேரத்துக்கு நானும் என் கணவன் வீட்டுல படுத்துனுக்கும் போது நீ வந்து கதவை தட்டுனா உனக்கு எப்ப இருக்க தைரியம் தானோ?
தைரியம் இருக்கா அவளுக்கா? யாரு
மூக்குல முள்ளு இல்லாத காதுல கல் இல்லாத ஏடி நாலு ரோடு தேவடியா முண்டிய.
அக்கா, என்னுடைய மாமா என்னுடைய மன்னவரை பார்க்க வேண்டும் என்று மகனே மகனே என்று தள்ளாடும் வயதில் உயிர் போகும் நிலையில் என்று ஒரு தடவை என்னுடைய மகனை பார்க்கணும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய எங்க வீட்டுக்கார அனுப்புங்கள்
ஏ இப்ப மகன் வந்து உயிர் தள்ளி விட்டாதான் கிழவன் போய் சொர்க்கம் சேருவானா?
சேர்வானா
அந்த கிழவன் நீ வச்சுங்கிறதானே நீ போக வேண்டியதானே?
போய் நின்னு விடுறி போடி.
மாமா.
ஏய்
ஒரே தடவை வந்து பார்த்துட்டு வந்துரு மாமா.
ஏ வர முடியாத போடி லகாமத்து கூதி.
உன்னை வாடி போடின்னா கூட என்ன வாய் சரி நல்லா இருக்காது.
என்ன
சரியா? இது எகத்த சனியம்,
பாரு எப்படி முழிக்கிறா பாரு, அவன் மொழிய பாரு எப்படி இருக்குது.
பார்வை சரியில்லை.
ஒரு ஆம்பளை கைக்குள்ள போட்டு தெரியல தேவடியா முண்டை.
ஏய் போடி.
மாமா ஒரே தடவை வந்து பார்த்துட்டு வந்துரு மாமா.
ஏய் அந்த கிழவன் செத்தா என்ன, அவன் நாசமா போனா என்ன, எனக்கு என்ன போச்சு?
ஏக்கத்திலே இருக்கிறான், செத்து போயிடறான் கிழவன்.
அவன் மகன் மகன் நினைச்சிருந்தா எனக்கு என்ன போச்சு?
பைத்தியர் மனுஷா வாங்க.
ஏன்
உங்க நாடெல்லாம் யாரு பேர்ல இருக்குது?
போய் கிளம்பு பேர்ல இருக்குது.
கிழவன் சேர்த்து போட்டா நமக்கு நாடு வருமா?
ஆமா, சொத்து அப்புறம்.
கிழவன் உயிரோட ஆக்கும் போதே போய் அவங்ககிட்ட ரேக ஓட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துரு போ.
ஓ, ரேகோட்டு அப்புறம் சொத்து நமக்கு என்ன செய்யும்?
நாம அப்புறம் எழுதிக்கலாம்.
ஆகட்டும். ஏய்
நாம சம்பாரிச்சு அவனுக்கு கொடுக்கணும். இந்த கிழவன் திடீர்னு செத்து போயிட்டானா கிழவன் நேக்க போய் எல்லாம் சொத்தியும் மருமகன் எழுதி வச்சு செத்துருவான்.
ஏன் கொடுக்கணும்? எழுதி வச்சிருவான்.
அப்ப எழுதி வச்சு செத்த நாம நாலு ரோட்ல பிச்சை தான் எடுக்கணும்.
ஆமா,
அதனால போய் நிலத்தை மட்டும் எழுதி வேணும் இருப்போம்.
ஆகட்டும். ஏய் போடி வர.
அப்ப அவ கூட சேர்ந்து போகாதன்னு அவளை முன்னாடி அனுப்ப போட்டோம்.
நான் அந்த சனியத்தை முன்னு சனியை முன்னு போயிடணும்.
அவ மூஞ்ச பார்த்தா அந்த கிழவனுக்கு சாவு இருக்கும்.
நான் பின்னாடி தான் போகணும். அந்த சனியை முன்னே போயிடணும். நான் பின்னாடி பிறகுதான் போவான். ஏய் போடி வர போடி.
ஏய் அனுப்பி வைக்கிற போடி, உன்ன மாதிரி எல்லாம் நான் கிடையாது.
ஏய் போடி
அரண்மனையே தன்னை தேடி
யார படுக்க யார் படுக்கணும்? ராஸ்கால் படுவா.
அரண்மனையே தன்னை தேடி அரண்மனையே தன்னை தேடி
அம்மா, உன் தந்தைக்கு மேலானே உன் மாமனார் அம்மா இறந்து விட்டார் அம்மா, இறந்து விட்டார்.
அப்பா அம்மா அம்மா மாமனார் வந்துட்டாரா? ஐயோ ஐயோ மாமா, ஐயோ மாமா,
தேவடியா பையனே.
ஐயோ எனது மாமா, மாமா பாவியில் பாவியானோ படுபாவியானோ ஐயோ எனது மாமா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
அப்புறம்
என்னவே தனியாயிட்டு
அவன் திருப்போ நான் வருவேன்.
நீயுமே மன்னாயிமாமா.
அவளா வரதில்லை. நான் வந்துடா
ஐயோ எனது மாமா, ஐயோ நான் என்ன செய்வேன்? நான் பாவியில் பாவியானே.
ஓரப்பா உங்களுக்கு.
படுபாவி நானுமான.
பாவியில் பாவியான
மாமா படுபாவி நானுமான.
ஏய்,
ஐயோ மாமா, பாவியில் பாவி ஆனோ மாமா, படுபாவி நானுமானே.
ஆனே
மகனே மகனே என்று மாட்டாயே மாமா, ஒரு தடவை உன்னையே பார்க்குது வரவில்லையே மாமா. மாமா மாமா மாண்டி மாடிந்தாயோ மண்மீது சாய்ந்தாயோ,
மாடி
மாடி மாடிந்தாயோ மண்மீது சாய்ந்தாயோ,
ஏய்
மாமி மடிந்தாயோ மண்ணில் சாஞ்சாயோ
செத்து மாடிந்தாயோ மாமா செம்பது சேர்ந்தாயோ,
செத்து மடிந்தாயோ நீ செம்மது சேர்ந்தாயோ
செத்து மாடிந்தாயோ மாமா செம்பது சேர்ந்தாயோ.
செத்து மடிந்தாயோ நீ செம்மது சேர்ந்தாயோ. ஐயோ என் மாமா,
ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயா என் மாமா ஐயா மாண்டாயோ.
ஐயோ என் மாமா ஐயோ
ஐயோ என் மாமா, ஐயோ மாண்டாயோ செத்து மடிந்தாயோ நீ
செம்பது சேர்ந்தாயோ.
மாமா தெய்வமே.
மாமா மாமா, நான் உன்னையே நான் பெருந்துணையா நம்பியிருந்தேன் மாமா, எனக்கு யாருமே கிடையாதே மாமா.
ஜோதி
மாமா
இன்னொரு வாங்க,
மகாராஜா, நான் போயிட்டேன்.
டேய் வணங்க.
இன்னொரு வாங்க.
டேய்,
அதுக்குள்ள
என்னைய பெத்தானே அந்த கிழவன், அந்த தேவடியா பையன், கண்டாராவளி பையன், அவன் டேய் அவன் செத்துருவான்.
உங்க அப்பா தேவடியா பையன், கண்டார ஒளி பையன், போடா உங்க அம்மால வாக்கு. போடா கண்டன கூதி கையெதிர கூதி மகன் இல்ல அப்ப என்ன கேளுன்ற நான்.
யாரவன்? டேய், அந்த கிழவன் சாகிறதுக்கு முன்னே அந்த சொத்தெல்லாம் பத்திரத்தை எடுத்துன்னு போய் ஒரு ரேக் வச்சு விட்டு வந்துடுறான்.
போயிட்டு சரி சார். செத்து போயிட்டா தாத்தா கையில வச்சுன்னு போயிட்டா. பார்த்துனே இருக்கிறையோ ஓட்டு பையிலையே.
நல்லா பாத்துக்காங்க. ரேக வச்சுக்கிறாரா? இந்த சைடு பாத்துக்க வச்சுக்கிறாரா? இது செல்லு இனிமேல். அம்மா அம்மா மகாராஜா, நான் போய் ரேக வச்சுட்டு வரேன் மகாராஜா. உங்க அப்பா செத்து போயிட்டாரு மகாராஜா.
யாரு அந்த தேவட பையனா?
உங்க அப்பா?
செத்துட்டான கிழவன்
அப்படி சொல்லாத.
சாகிட்டு விடுறா
ஒரு ரூபாய்
ஆகட்டும்.
விடுறா கண்டாரவழி பையனு.
காசு ஒரு ரூபாய் கொடுத்தா அப்படி ஏன்னா மகாராஜா அப்படி சொல்லாதம்மா.
டேய் கிழவ சத்தா சாகிட்டு விடு.
சரி நீ அங்க போ, நீ போய் நான் மட்டும் அப்புறம் போய் அங்க போய் கஞ்சி.
சரி இல்ல சாமி.
டேய் நான் போய் ஏ மாதவி மாதவி,
ஏயா என்னதான் இருந்தாலும் பாவம் பாரு, சொத்து பத்தெல்லாம் நம்மளுக்கு வந்துருச்சு, இனிமே ஆக வேண்டியது வந்துருச்சு.
ஏய் சொத்தெல்லாம் நமக்கு அத்தனை வந்துருச்சு. கிழவ செத்த நான் போயிட்டுமோ என்ன ஒரு கடமை.
இருந்தாலும் ஒரே ஒரே ஒரு தரம் போய்
ஆமா
பெத்த கடமைக்கு அப்படி போய் மூஞ்ச பாத்துட்டு மட்டும் வந்துரு.
வந்துடலாம், கண்டிப்பா பண்ண மாட்டேன் நான்.
ஆனா காரியங்கரி எதனா பண்ணிட்டு போற, நான் மாசமாக்கறியா
ஏய் வரக்கூடாது. ஆ ஆ ஆமா, பண்ணக்கூடாது.
அதனால அந்த மாதிரி வேலை வச்சுக்க போற.
ஜாய் அந்த கிழவ செத்தா என்ன நாசமா போன, நீ இருக்கிற எனக்கு, நான் ஒரு பொழுத உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஆமா என்னடா பின்ன
கிழவ செத்தா சாக நாம கிழவா நல்லா.
மகாராஜா, உங்க அப்பா செத்துட்டாரு. இவர் அவர் செத்த உடனே ஈம சடங்குகளை யார் செய்யணும்? பெத்த புள்ள நீதான் செய்யணும். பாஸ் மகாராஜா செஞ்சுட்டு போ மகாராஜா.
டேய் நானே எனக்கு அவன் அப்பா இல்ல, நான் அவனுக்கு புள்ள இல்ல, அவன் வர முடியாது.
அப்ப இல்ல வர முடியாது. அதனால நான் உன் மந்திரி, உங்க அப்பாவுக்கு மந்திரி.
நீ யாரு? மந்தை அந்த கிழவனுக்கு மகன் மாதிரி நினைச்சுன்னு இந்த பாரு 1 ரூபா கொடுக்குறான் வர்ற.
சரி, இத கொடுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு ரூபாய். சரி, இந்த ஒரு ரூபாய் வச்சு என்ன பண்றது?
டேய் இந்த 1 ரூபாயில இந்த கிழவனை கொண்ட போய் குடியில் போற வழி செலவு பண்ண 1 ரூபாயில பண்ணிக்கணும்.
ஆ ஆ ஆ ஒரு ரூபாயில. சரி, அப்புறம் ஆ ஆ
அப்புறம் என்ன செய்யற, இந்த கோடியை வந்து 1 ரூபாயில எடுத்துக்கிறேன்.
சரி. ஆ
வாத்தியாருக்கு அந்த 1 ரூபாய் கொடுத்துட்றேன், 1 ரூபாயில கொடுத்துட்றேன்.
சரி
5 நாள் காரியம் அதுல பண்ணிடணும்.
சரி. காவேரிக்கு போயிட்டு
12 நாள் கார்த்தி அதுல பண்ணிடணும். காரியம் எல்லாம் சமதான் எல்லாம் அதுல முடிச்சிடணும் 1 ரூபாயில.
அவர் சொல்றாரு, அவர் செத்துட்டாரு. செத்த உடனே ஈம சடங்கு. அவர் செத்த அவரை மாலைக்கு அப்புறமா அவர் குளியில போய் போறதுக்கு இந்த ஒரு ரூபாய் செலவு. அதே மாதிரி காரியத்துக்கு இந்த ஒரு ரூபாய் செலவு பண்ணு. காவேரிக்கு போயிட்டு இந்த காசு இந்த ஒரு ரூபாய் தலைமையில வச்சு முழுங்கிட்டு அந்த ஒரு ரூபாய் இட்டு திரும்ப உங்கள்கிட்ட தரணும்.
ஏய் ஒரு பேர் சொல்றேன், அடிச்சில்ல காவிரி பூரா பண்ணிட்டு அந்த 1 ரூபாய் 8 மறுபடியும் தலைமையில வச்சு முழுங்கிட்டு திரும்ப அந்த 1 ரூபாய் கொண்டு வந்து எனக்கு கொடுக்கணும்.
இந்த ஒரு ரூபாய் எடுத்து திரும்ப உங்கள்கிட்ட கொடுக்கணும். டேய் டேய் தேவடியா.
ஏய் இந்த ஏய் யாரவா இந்த 1 ரூபாய அந்த 1 ரூபாய எங்க மாதேவிக்கு தான் கொடுக்கணும். நானு
டேய் தேவடியா பையா, டேய் அம்மால வாக்க இந்த ஒரு ரூபாய் உங்க மாதிரி கூதியில போட்டுக்கோ.
என் மாதேவி பேங்கல் போடுறா.
எங்க அம்மா டேய் உங்க அம்மா வாங்கிட்டு கூதி மகனே. டேய் டேய் உக்காரி கூதி மூணு ஒரு ரூபாய்
என் வீட்டு அடிக்காதீங்க.
ஏ பையா அடிச்சிட்டு போற வச்சிட்டு போற ஒரு ரூபா தானே வச்சிட்டு போற.
வச்சு
ஐயோ
ஏய்
அடிக்காண்ட. ஏய், இந்த இல்ல இந்த இல்ல பெத்த மகன் இவன் ஒரு ரூபாய் வச்சு காவேரி போயிட்டு தலை மேல வச்சு முழுங்கிட்டு அந்த ஒரு ரூபாய் எட்டு வந்து போடணுமா?
போடா. பெத்த
ஏய், உங்க அம்மா இப்படி பொழைக்கிறது சத்தியமா செத்து போன தேவடியா பையா.
ஏ பையா
நீ ஏடா சுண்ணி காரியம் பண்றது?
நவீன்
வளர்த்த பாவத்துக்கு நானும் பண்ணிக்கிறேன்.
அடே வாங்கி தர கூதி மகனே, போடா போய் மாதி கூதி நக்கற போடா.
சின்ன வயசுல
நீ ஏடா செய்யறத? நான் பெத்த மக மாதிரி அவருக்கு நான் பெத்த பையனாட்டுமே
எச்சு சோறு தின்னு வளர்த்துனுங்கிறாரு.
உப்பு தின்னு சின்ன வயசுல
உன்னை ஜாம் ஜாமா பண்றேன். டேய் உங்க அம்மா, டேய்
ஏய்
ஏய் 12 நாளைக்கு கடாய் வெட்டி கறி போடுறவங்க கூப்பிடுங்க, வந்து தின்னுட்டு வந்துடுறேன்.
கூத்தியார் கூதி நக்கற பையா. கடாயெல்லாம் வெட்டுறதுல மாடதை வெட்டுவனாதான். அம்மா,
காரியம் பண்ணுவான்.
உங்கள் கணவரை போய் நான் அழைத்தேன். உங்கள் கணவரை அழைக்கின்ற போது கணவர் வர முடியாது, ஒரு ரூபாய் கொடுத்தா அந்த சாங்கி சடங்கெல்லாம் பண்ணணுமா?
ஆமா
நீ கவலைப்படாதம்மா. அவருக்கு மகனாக நான் இருந்து அந்த காரிய சடங்கு மொட்டை கூட நான் சிக்கிறேம்மா.
ஆமா
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
சம்பா பண்ணுவான் இவன்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கிறேம்மா உனக்கு.
சாவு செத்த சாவுக்கு வராத பையன்.
ஆகட்டும்ப்பா.
சரிம்மா.
எல்லா வேலையும் அவனே செஞ்சுக்குவான் தெரியுமா?
நான் போயிட்டு என்ன
இந்த வாசலுக்கு
பேசிக்கலாம்.
நீங்க போனே பாடகம்மா, எப்ப நம்ம பாட்டு இந்த கோட்டை உன்னை கூட்டி நீங்க தாயாரம் பண்ணி பெத்த, எப்ப நீங்க தந்தையாரம் பண்ணி பெத்த, எப்ப நீ உங்க தாயே சாதடிப்பேன், தண்ணி போன எப்ப நீ போய்
மாதேவியா, கிழமை சேர்த்தா சுன்னியாசி நாம சினிமாவுக்கு போலாம். என்ன
ஏய் மாமா,
தேவடியா பையா சாப்பிட்டா மயிராச்சு.
கிழவன் செத்தா சாகட்டும்.
கதை கேட்டது.
நாம நல்லா ஜாலியா ஜாலியா இருக்கிறோங்க.
நம்மளுக்கு என்ன குறை? சொத்து வந்துச்சு.
அத்தனையும் கொண்டு வந்துட்டுங்க. நமக்கு என்ன பஞ்சமா?
என்ன
எப்ப ஜாலி வந்துச்சு அப்ப காலின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன அப்ப என்ன போய் போட்டுட்டா நம்ம ரேஷன் சொத்துன்றங்கள
அப்படி எட்டு ஒத்த பக்கம் பூணு காலத்தோடு
அப்படி வந்துட்டு எனக்கு பக்கு பக்கா கிச்சு போடுவேன்.
ஒரு காலி.
பாலச்சந்திரன் ஒரு ஆளுமையோ.
நீ வந்து நான்
திருப்பூர் திருப்பூர்.
ஏய் நெஞ்சை முன்பு
மாதவி, ஏய் நான் இங்க பாரு, கோயம்புத்தூர் கடல்ல, கோயம்புத்தூர் கடலுக்கு தானே,
வெளிநாடு போய்
சரியான கடமை.
கோயம்புத்தூர்ல இருக்கிற அவன் அக்கண்ட கடல்.
சென்னை கடல்ல 15 கப்பல் எழுந்து ஓடுது.
ஆமா, சென்னை கடல்லங்க சங்கு பேருக்கு.
அத
தேவையா நவீன
15 கடல்ல, சென்னை கடல்ல 15 கப்பல் ஓடுது.
ஏ நவீன
கொட்டி ரப்புற பணமே
ஏப்பையா சென்னைக்கு எப்படா கடலை கறி பண்ணாங்க பையா?
ஆமா, ரப்பரா பணமே.
எனக்குதான் கரிமணி வச்சிருக்கிறாங்க.
உனக்கேவா அவ்வளவுதான் சிறப்பு.
ஆமா, என் மாதவி யார் தெரியுமா?
வீட்டு மேல போறதுக்கு ஒரு ஓலை
மாதவி பழைய லவ்வர். ஏய், என் மாதவி பழைய லவ்வர்.